ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கான promo பார்க்கலாமாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இது மாதிரி சந்தோஷமாக இருந்து ரொம்ப நாளாக ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே இங்கே கங்காவுமே என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரி நம்ம எல்லாமே சந்தோஷமாக இருந்தாலுமே அங்கே நம்ம ஊட்டியில் இருக்கிற இடம் அங்கே பசுபதி பொய்யான டாக்குமெண்ட்டை வச்சு அவந்துன்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம இவ்வளோதான் சந்தோஷமாக இருந்தாலுமே அம்மா அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை சொல்லவும் உடனே காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாக்கா அந்த இடத்த நம்ம பசுபதி கிட்ட இருந்து நம்ம எப்படியாவது மீட்டு நம்ம அம்மாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கிட்ட காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்ததும் இந்த பேச்சையவே பார்த்தீங்கன்னா விட்டுடுறாங்க. உடனே விஜய் வந்ததும் என்ன காவேரி நீயும் கங்காவும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க பர்சனலாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் கேட்டதும் இங்கே காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப நாளாக சேர்ந்து நம்ம மொத்த பேரும் ஒன்று சேர்ந்து இருந்து ரொம்ப நாளாக ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா, ஆமாம் விஜய், நம்ம ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மொத்த பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருந்து நம்ம எங்கேனா போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவும் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் கிட்ட கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா விஜயுமே பார்த்தீங்கன்னா, அதுக்கு என்ன கங்கா, நம்ம மொத்த பேரும் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம், எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா எங்கனாலையும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா வரவும் உடனே இங்கே தம்பி நம்ம இன்னைக்கு சும்மா வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே சொல்கிறாங்க. கங்காவும் சாரதாவும் உடனே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா, சரி ஓகேங்க அத்தை, நம்ம எல்லாருமே போயிட்டு வரலாம், நீங்கள் ஃபஸ்ட்டு லஞ்சு செஞ்சுருங்க, நம்ம அதுக்கப்புறம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே யமுனாவுமே இங்கே நிவின்கிட்ட அங்கே சந்தேக புத்தியாவே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே விஜய் காவிரியும் சொன்னதை வச்சு அங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா யமுனா எப்படியும் சந்தேகப்பட்டு தான் திருவா, ஏன்னா அவள் புத்தி அது மாதிரி, நம்ம எவ்வளோ தான் சொன்னாலுமே இங்கே யமுனா திருந்துற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்கிட்டையுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிவின்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. நிவினுமே பார்த்தீங்கன்னா அங்கே பிக் பண்ண மாட்றாங்க. ஏன்னா அங்கே யமுனா பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி சொன்னதை வச்சுக்கிட்டு அங்கே யமுனா நிவின்கிட்ட உனக்கும் காவேரிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்கவும் உடனே இங்கே நிவினுக்கு நீ அதை பற்றி பேசுனாலே எனக்கு ரொம்பவே கோவமாக தான் வருது, நீ அதை பற்றியே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் சொல்லிடுறாரு. நிவின் சொன்னதும் இங்கே யமுனாக்கு நீ காவேரி பற்றி பேசினாவே நீ எங்கிட்ட பேசாமல் நீ விலகி விலகி போயிடுற, அப்போ காவேரியை நீ ரொம்பவே பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுற போல், அதனால தான் நீ என்கிட்ட இது மாதிரி ரொம்பவே கோவமாகவும் இது மாதிரி காவேரி பற்றி பேசினாவே நீ என்கிட்ட பேசவே மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்லவும் கங்கா சொன்னதும் இங்கே நிவினுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. உடனே இங்கே அடிக்கிறதுக்கே போயிடுறாரு நிவினுமே. இனிமே இது மாதிரி இந்த விஷயத்த என்கிட்ட பேசுகிறேன்னா இந்த வீட்டிலே இருக்காத, ஒழுங்காக உங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே சொல்லிடுறாரு. நிவின் சொன்னதுமே இங்கே யமுனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன், நீ எனக்கு ஒரு முடிவு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கிளம்பு, காவேரிக்கும் உனக்கும் என்ன சம்மதம், நீ நாத்துக்கு அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா கேட்கவும் அங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா எந்த பதிலும் சொல்லாமல், நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போனோன்னா எல்லா பதிலும் உனக்கு கிடைக்கும், நீ உங்கள் அம்மா வீட்டுக்கே பேசாமல் தயவு செஞ்சு கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்லவும், நிவின் சொன்னதும் இங்கே ரொம்பவே கோவமாகவும் இங்கே யமுனாவுமே எதுவுமே பேசாமல் சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவும் காவேரி விஜய் 3 பேருமே பார்த்தீங்கன்னா இங்கே வாக்கிங் போகிறதுக்காக அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. வீட்டிலேருந்து கிளம்புன உடனே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சாரதா கூட பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டு அப்படியே முதல்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. சாரதா கிட்ட போய், அத்தை நான் உங்ககிட்ட மனசு விட்டு பேசி நான் ரொம்ப நல்லா ஆயிடுச்சு, ஆனால் காவேரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா எனக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா, அவளுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏன்னா இப்போ எங்கள் பாட்டியும் எங்கள் தாத்தா கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா நான் சண்டை போடுறதுக்கு வந்த காரணமே இங்கே காவேரி தான். காவேரி இருந்தால் நான் எவ்வளோ நாளையும் சம்பாதிப்பேன், அந்த காசோட டபுள் மடங்கு நான் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரதாவுமே பார்த்தீங்கன்னா, தம்பி நான் சந்தோஷமாக இருந்தாலுமே ஒரு சைடு எங்ககிட்ட இருந்து போலி பத்திரத்தை ரெடி பண்ணி இங்கே பசுபதி அந்த நிலத்தை அவன்துன்னு சொல்லிட்டு இங்கே எங்ககிட்ட சண்டை போட்டுட்ருக்கான். அவனை நினச்சி தான் எனக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது. எங்கள் நில இது அவர் செத்தத்துலேருந்து அவர் நேகமாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க இடம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம் எல்லாரும். அந்த இடத்தவே பார்த்தீங்கன்னா பசுபதி போலி பத்திரத்தை ரெடி பண்ணி அவன் நிலம்னு சொல்லிட்டு எங்ககிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்கான். நாங்கள் நல்லா இருந்தாவே அந்த பசுபதிக்கு சுத்தமாக பிடிக்கிறதில்ல போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியும் அங்கே விஜய் கிட்ட அழுந்துக்கிட்டு இருக்காங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே சாரதாவை பார்த்ததும் விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீலிங்காகவும் இருக்குது. நம்ம எப்படியாவது அந்த நிலத்தை நம்ம அத்தைக்கு அந்த பசுபதி கிட்டேருந்து மீட்டு கொடுக்கணும். அந்த பசுபதியை நான் பார்த்தேன்னா அவனை என்ன பண்ணுவேன்னே எனக்கே தெரியாது. அந்த பசுபதி இவங்களுக்கு எவ்வளோ தான் கஷ்டம் கொடுத்துட்டான், இன்னமும் கஷ்டத்தை தான் கொடுத்துட்ருக்கான். அந்த பசுபதியை ஃபஸ்ட்டு இந்த குடும்பத்தை விட்டு ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காரு. அத்தை நீங்கள் அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க, அந்த பசுபதி எப்படியும் வெளி வந்து தான் ஆகணும். அந்த நிலம் உங்களது தான், உங்களை அறியாமல் அவன் அந்த நிலத்தை அவன் மேலே எழுதிக்க முடியாது. அவன் எத்தனையோ போலி பத்திரம் எடுத்துன்னு வந்தாலுமே அவன் பேர் மேலே அந்த நிலம் மாறாது. நான் உங்களுக்கு அந்த நிலத்தை மீட்டு கொடுக்குறது ஏன் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. இல்லை தம்பி, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்கள் தாத்தாவும் பாட்டியும் பசுபதி பிரச்சனைக்கு போவாத, அந்த பிரச்சனையில் தான் உங்களை ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீ திருப்பியும் அங்கே பசுபதி பிரச்சனைக்கு போகணுன்னா அங்கே உங்கள் தாத்தாவும் பாட்டியும் என்ன சொல்லுவாங்கன்னே தெரியாது, நீ அந்த விஷயத்திலே தலையிடாத தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே சொல்லிடுறாங்க. சொன்னதும் இங்கே விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் காவேரிக்கு ஒரு பிரச்சனைனா நான் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன், அதே சமயத்தில் உங்களுக்கும் ஒரு பிரச்சனைனா நான் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். அவனை நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், உங்கள் நிலம் உங்களுக்கு தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லவும் உடனே இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொன்னாலுமே இங்கே விஜய் கேட்குற மாதிரியே இல்லை. ஏன்னா இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி சொன்னதும் இங்கே விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த பசுபதி பார்த்தீங்கன்னா பசுபதிக்கு இவங்க எதுவுமே பண்ணலைனாலுமே அங்கே பசுபதி இவங்களை எவ்வளோ கஷ்டத்தை படுத்த முடியுமோ அவ்வளவும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சரிக்கத்தை நம்ம வீட்டுக்கு போகலாம், எனக்கும் கொஞ்சம் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாமே சரி தம்பி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாரதாவும் இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் நீங்கள் ஏதோ பர்சனல் பேசியிருந்தீங்க, என்னதான் பேசியிருந்தீங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, சும்மா நடந்துக்கிட்டே நாங்கள் ஏதோ அந்த பசுபதியை பற்றி தான் பேசிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். என்னங்க அவனை பற்றி இந்த நம்ம சந்தோஷமாக இருக்கிற போது அவனை பற்றி நாத்துக்கு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் காவிரியும் அங்கே பேசிகிட்டு இருக்கா. அங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த கேட்கவும் உடனே இங்கே விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் கஷ்டம்னா அது என் கஷ்டம் மாதிரி, அந்த நிலத்தை பசுபதி கிட்டேருந்து ஃபஸ்ட்டு மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லவும் உடனே இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போதே எங்கள் காவிரியுமே பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே இங்கே விஜயுமே ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே காவிரியை தூக்கிக்கிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுமே போயிடுறாங்க. போனதுமே இங்கே டாக்டர் என்னாச்சுன்னு தெரியல, காவிரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா, என்னாச்சுன்னு பாருங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் இங்கே விஜய் சொல்லவும் உடனே இங்கே டாக்டருமே பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளேயும் கொண்டுட்டு போகிறாங்க. உடனே காவேரியுமே அங்கே விஜய் பார்த்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சாரதாவுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லத்தங்க இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம், என்னன்னே தெரியல, பேசிக்கிட்டு இருக்கும்போதே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லுவோம். சாரதாவுமே ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா டாக்டருமே அங்கே இங்கே காவேரியை செக் பண்ணிவிட்டு வெளியே வரவும் உடனே டாக்டர் காவேரிக்கு என்னாச்சு, எதனா ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, இந்த டைமுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் நல்லா சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தெரியாதா, அந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதான் அவங்களுக்கு இது மாதிரிலாம் நடக்காது, உங்களுக்கு இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் நல்லா சாப்பாடு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இது மாதிரி டைமில் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிட்ட சொல்லவும், சரிங்க டாக்டர், அவளுக்கு கொஞ்சம் இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் எவ்வளவோ சொன்னாலே அவள் கேட்கவே மாட்றா, சாப்பிட சொன்னால் கூட பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டேன்னு சொல்லிடுறா, இப்போ அவளை நான் எவ்வளோ சொன்னாலே அவள் கேட்குறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே டாக்டர் இங்கே காவேரி மீட் பண்ணி பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து போய் பேசுங்க, ஏன்னா பேஷண்ட் பார்த்தீங்கன்னா மயக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டரும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வெளியில் போனவங்க ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவுக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே சந்தேகமாகவும் இருக்குது. உடனே எங்கள் சாரதாக்குமே கால் பண்ணி என்னம்மா ஆச்சு, எவ்வளோ நேரம் ஆச்சு போய் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே காவிரி மயக்கம் போட்டு கீழே வந்துட்டா, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருக்கோம், என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கிட்ட இங்கே சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதா சொன்னதும் இங்கே கங்காமே ரொம்பவே பதட்டமாகவும் என்னாச்சுமா காவிரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகலையா, சும்மா நார்மலான மயக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட சொல்லிடுறாங்க. கங்கா கிட்ட சொன்னதும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, அம்மா நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா இல்லை வேணாம், நாங்களே பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுறோம், நீ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, நீ எதுக்கு வரங்க, நாங்களே பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா டாக்டர் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் அங்கே வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா தம்பி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமான்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா இங்கே டாக்டர் கிட்ட போயிட்டு டாக்டர் நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா நான் எழுதி கொடுக்குற டேப்லெட்டை மட்டும் வாங்கிட்டு போயிடுங்க, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாப்பாடு கொடுங்க, ஏன்னா அவங்க நேரத்துக்கு சாப்பாடு சாப்பிடலாம் அவங்களுக்கு இது மாதிரி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. சொன்னதுமே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சரிங்க டாக்டர் நான் கரெக்டாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அங்கே பதட்டமாகவும் மாத்திரை வாங்கிக்கிட்டு இந்த காவிரியுமே கூட்டிக்கிட்டு அங்கே வீட்டுக்குமே போயிடுறாங்க. போனதுமே அங்கே கங்காவும் வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா என்னாச்சு காவேரி, இதான் அடி அப்பப்போ சொல்லிகிட்டே தான் இருப்பேன், நல்லா சாப்பிட்டா தானே, சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு நீ சாப்பிடாம இருந்தனா உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு தான் இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா என்ன கங்கா இப்போ தான் வந்திருக்கோம், அவங்க ரொம்ப டயர்டாக இருக்கா, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே பார்த்தீங்கன்னா உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமுனாவுமே இங்கே நிவின்கிட்ட ரொம்பவே கோவமாகவும் ரொம்பவே தப்பாகவும் யோசிச்சு அங்கே நிவினை ரொம்பவே டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே நிவினை டென்ஷன் படுத்தினாலுமே இங்கே நிவினுக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா எவ்வளோ தான் சொன்னாலுமே இவளுக்கு புத்தி வராத போல். அன்னைக்கு தான் அங்கே காவேரியும் விஜயும் எவ்வளவோ சொன்னாங்க, அப்போ கூட இதுக்கு திருந்தாத ஜென்மம், எது சொன்னாலையும் அந்த மண்டைக்கு ஏற்றுக்காத போல் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிறது பிடிக்காம கார்டு எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.